முல்லா நஸ்ருதீன் அப்படின்னு ஒரு பெரிய அறிஞர், அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய சின்ன கதை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. முல்லா நஸ்ருதீன் வந்து பசுமாடு எருது எல்லாம் வச்சிருந்தாரு. பக்கத்து வீட்டுக்காரர் அகமது, அவரும் பசுமாடு எருதெல்லாம் வச்சிருந்தார். எல்லாத்தையும் மேய்ச்சலுக்கு அனுப்புனாங்க. மேய்ச்சலுக்கு அனுப்புன உடனே எனக்கு ஒரு பிரச்சனை. உடனே முல்லா வந்து அகமதை பார்க்குறாரு. அகமது அப்போ தான் உட்காந்துட்டு இருக்காரு. என்ன முல்லா, என்ன எதுக்கு வந்தீங்க அப்படின்னாரு. உடனே முல்லா சொல்கிறாரு, எப்போ உன்னுடைய எருது என்னுடைய பசுமாட்டை தாக்கி பசுமாடு காயமாயிருச்சு அப்படின்னு. அகமது அப்படியா அப்படின்னாரு. அதுக்கு என்ன செய்யறது? உடனே முல்லா சொன்னார், பசுமாடு காயமாக இருக்குது, அதுக்கு நஷ்டீடு கொடுக்கணும் நீ அப்படின்னு. அகமது அசால்ட்டாக சிரிச்சுக்கிட்டே, ஏப்பா எருது பசுமாடு எல்லாமே ஐந்தறிவு உடையது, அது சண்டை போட்டுவிட்டா நான் எப்படி காசு தர முடியும், அதெல்லாம் தர முடியாது போ அப்படின்னு சொல்கிறார். உடனே முல்லா, ஏப்பா நல்லா யோசிச்சு தான் சொல்கிறியா அப்படின்னு. அகமது ஆமாம் நல்லா யோசிச்சு தான் சொல்கிறேன், தர முடியாதுன்னா தர முடியாது இப்போ என்ன அப்படின்னு அசால்ட்டாக பதில் சொல்கிறார். உடனே முல்லா இப்போ சொல்கிறாரு, அகமது இப்போது நான் மாற்றி சொன்ன முதல்ல என்னுடைய எருது தான் உன்னுடைய பசுமாட்டை தாக்கிருச்சு, அப்போ நீ ஏதாவது சண்டைக்கு வருவியோ அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன உன்னுடைய கருத்துங்கிறத கேட்கறதுக்கு தான் நான் மாற்றி சொன்னேன், இப்போ நீ ஏன் சொல்லிட்ட ஐந்தறிவுடைய விலங்குகள் தாக்கினா நமக்கு பொறுப்பு கிடையாது அப்படின்னு, அதனால் என்னுடைய எருது உன்னுடைய பசுமாட்டை தாக்குறதுக்கு நான் எந்த நஷ்டீடும் தர முடியாது, நீ எதுவும் என்கிட்ட சண்டைக்கு வந்துடாத அப்படின்னு சொன்னார் பாருங்க. அகமது அப்படியே அசந்து போயிட்டாருங்க, அடப்பாவி நம்ம வாயை வச்சு நம்மளே கெட்டு போயிட்டோமே அப்படின்னு. அப்போ முல்லா எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்க. முல்லா ஒரு தாட்டி வீட்டில் உட்காந்துருக்காருங்க. அப்போ ஒருத்தர் வராரு, கதவை தட்டுறாரு. கதவை திறந்து யாருங்க அப்படின்னா, நான் உங்கள் பெரியப்பா வீட்டிலேருந்து வரேன், உங்கள் பெரியப்பா வந்து உங்களுக்கு ஒரு வாத்து கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு முல்லா அதை வாங்கிட்டார். வாங்கினா அவர் போயிடுறாரு. உடனே அவர் தன் மனைவி கூப்பிட்டு, இந்தாப்பா வாத்து, இந்த வாத்தை வந்து சூப் வை அப்படின்னாருங்க. உடனே அந்த அம்மா அதை வாங்கி சூப் வைக்கிறார். சூப் வைக்கிற மணம், பயங்கர மணம். அப்போ ரோட்டில் போகிற ஒருத்தர் வந்து, ஆஹா முல்லா வீட்டிலேருந்து வாத்து சூப் வருது, அதனால் வந்து நம்ம வந்து முல்லாட்ட போய் நம்ம சூப்பை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கதவை தட்டுறாரு. கதவை தட்டுனா முல்லா கதவை திறந்து நீங்கள் யாருங்க அப்படிங்கிறார். நான் வந்து உங்கள் பெரியப்பாவினுடைய நண்பர் அப்படின்னு. உடனே சரி வாங்க உள்ளே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்கார வைக்கிறார். உடனே இதை பார்த்துட்டு இன்னொருத்தர், ஆஹா இவருக்கு சூப்பு கிடைக்கும், நமக்கு சூப்பு, நம்மளும் சூப் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதவை தட்டுறாங்க. அவர் முல்லா வந்து கதவை திறக்கிறாரு. யாருங்க நீங்கள் அப்படிங்கிறாரு. நான் வந்து உங்கள் பெரியப்பாவுடைய நண்பனின் நண்பன் அப்படின்னு. சரி வாங்க உள்ள உட்கார, சூப் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உள்ள உட்கார வைக்கிறார். இவங்க புதுசாக போன ரெண்டு பேரும் ஒரே சந்தோஷம், ஆஹா கொஞ்ச நேரம் சூப் வருது அப்படின்னு. முல்லா வந்து கொஞ்ச நேரம் சூப்பு சுட சுட ஒரு கப்பில் ஊற்றி ரெண்டு கப்பில் கொண்டு வந்து அவங்க டேபிள் வைக்கிறார். முல்லாவுக்கு தெரியும் இவங்க வந்து ரெண்டு பேரும் நம்ம ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரியும். இவங்க வந்து நம்ம எப்படி பண்ணலாம்னு பாருன்னு சொல்லி சூப்பை கொண்டு வந்து வைக்கிறார். உடனே நண்பர் முல்லா பெரியப்பாவுடைய நண்பர் சொன்னார் இல்லையா, அவர் சூப் எடுத்து குடிக்கிறாரு. சூப்பு டேஸ்ட்டாகவே இல்லை, தண்ணி மாதிரி இருக்குதுங்க. நண்பரின் நண்பர்னு சொன்னார் இல்லைங்களா, அவர் சூப் எடுத்து குடிக்கிறாரு. சூப் வந்து பச்சை தண்ணி மாதிரி இருக்குது, கொதிக்கிற தண்ணி மாதிரி. உடனே அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, முல்லா அவர்களே சூப்பு என்ன நல்லாவே இல்லை இப்படி இருக்குது. உடனே முல்லா சொன்னார், நீங்கள் வந்து என் பெரியப்பாவுடைய நண்பர், அதனால் நான் என்ன செஞ்சேன்னா இந்த வாத்து சூப்பினுடைய சூப்பை கொடுத்தேன். வாத்து சூப்பினுடைய சூப்புன்னு நடத்துங்க, சூப்பெல்லாம் போக மீதி கழிவு தண்ணி இருக்குமே அதை ஊற்றி கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து என்னுடைய பெரியப்பாவுடைய நண்பரின் நண்பர் அப்படின்னு சொன்னங்காட்டி இந்த வாத்து சூப்பினுடைய சூப்பு அப்போ அதை விட மோசம், அதை கொடுத்துருக்குறேன், நீங்கள் குடிங்க அப்படின்னாரு. அவங்க வந்து ரெண்டு பேரும் பயந்து ஓடிட்டாங்க, ஐயோ இது ஆகாது அப்படின்னு. அப்புறம் முல்லாவும் மனைவியும் அந்த சூப்பை நல்ல சுவையாக சாப்பிட்டாங்களாம். அப்போது இது இந்த கதையில் வந்து முல்லா வந்து அவர் ஏமாத்தலைங்க. ஏன்னா அவர் வந்து சூப் வேணும்னு சொல்லியிருந்தா முல்லாவே தந்திருப்பார். ஆனால் அவரை போய் ஏமாற்றி எதுக்கு சூப் குடிக்கிறாங்க, அதான் அந்த கதையோட நீதி. அதை நம்ம தெரிஞ்சுக்கோ.